மதம் வந்து அன்பை தான் போதிக்குது எல்லா மதமும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆனா இப்போ ரீசென்ட்டா நடக்கிற உலக செய்திகள்லாம் பார்க்கும்போது மதங்களுக்குள்ளேயே சண்டை நடக்குது. ஏன் இந்த மதங்களுக்குள்ள சண்டை?
இல்லை இல்லை, மதங்கள் வந்து அன்பை போதிக்குது. நீங்கள் நார்த் இந்தியாவில் இப்போ இருக்கிற ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் ஒன்று அனௌன்ஸ் பண்ணார் தெரியுமா உங்களுக்கு? மாட்டுக்கறி சாப்பிட்டா நடு ரோட்டில் தொங்க விடுவோம் நாங்கள்.
இல்ல சார், எல்லா மதமும் கடவுளும் அன்ப தானே சார் போதிக்குது.
ஆமாம்.
அதுதான் சார் என் கேள்வியே. ஏன் அந்த மதங்களுக்குள்ளேயே சண்டை நடக்குது?
நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா?
மதத்த தாண்டி ஒண்ணு இருக்கு அப்போ.
ஆமாம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
மதம் வந்து அன்பை தான் போதிக்குது எல்லா மதமும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆனா இப்போ ரீசென்ட்டா நடக்கிற உலக செய்திகள்லாம் பார்க்கும்போது மதங்களுக்குள்ளேயே சண்டை நடக்குது. ஏன் இந்த மதங்களுக்குள்ள சண்டை?
இல்லை இல்லை, மதங்கள் வந்து அன்பை போதிக்குது. நீங்கள் நார்த் இந்தியாவில் இப்போ இருக்கிற ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் ஒன்று அனௌன்ஸ் பண்ணார் தெரியுமா உங்களுக்கு? மாட்டுக்கறி சாப்பிட்டா நடு ரோட்டில் தொங்க விடுவோம் நாங்கள். மாட்டுக்கறி சாப்பிட்டா தூக்கு மாட்டி தொங்க விடுவேன்னு சொன்னாங்களே, இது அன்பா
அதனால தான் சார் கேட்கிறேன் இந்த கேள்விய.
சார்? அது மதத்தை சார்ந்த ஒரு விஷயம் சார்.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, இது எங்கள் கலாச்சாரமான பக்தி நிறைந்த புனித பூமின்றாங்க.
ம்.
இங்கே வந்து யாராவது மாட்டுக்கறி சாப்பிட்டீங்கன்னாக்கா நடு ரோட்டில் பப்ளிக்கில் தூக்கு போட்டு தொங்க விடுவோம்.
ம். ம்.
இது என்ன அரபு நாடா? இது எல்லா மதமும் கலந்து வாழ்கின்ற ஒரு இந்திய நாடு சார்.
ம்.
இங்கே எங்கே அன்பை பற்றி சொல்லியிருக்காங்க? அப்படி மாட்டுக்கறி சாப்பிட்டா நாங்கள் மன்னிச்சு விட்டுருவோம், அது பெரிய குற்றம் இல்லை. உங்களை யாராவது அடித்தாங்க துன்புறுத்துனாங்கன்னாக்கா அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்ல வேணும்ல. மாட்டுக்கறி சாப்பிட்றவனை வந்து தூக்கு தொங்க விடுவோம்னு சொல்கிறாங்க. இது மதம் சார்ந்த ஒரு வார்த்தை. இது அவங்க மதத்துக்கு புனிதம் கெட்டு போகக்கூடாதான். இந்த இடத்துல இந்த பூமியில் நீ மாட்டுக்கறி சாப்பிட்டா நடு ரோட்டில் உன்னை தூக்கில் தொங்க விடுவான்னு சொன்னார். பார்த்தீங்களா நியூஸு?
பார்த்தேன்.
இது என்ன அது? நீங்கள் மதம் என்ன உடனே அன்புன்னு போயிட்டீங்க.
இல்ல சார், எல்லா மதமும் கடவுளும் அன்ப தானே சார் போதிக்குது.
ஆமாம்.
அதுதான் சார் என் கேள்வியே. ஏன் அந்த மதங்களுக்குள்ளேயே சண்டை நடக்குது?
நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா?
மதத்த தாண்டி ஒண்ணு இருக்கு அப்போ.
ஆமாம். ஒரு மனிதனுக்குள்ள பல விதமான குணங்கள் இருக்குது தெரியுமா? நான் என்ன நினைக்கிறேன் அதை நான் செய்வேன் நான்.
ம்.
ஆனால் இப்படி ஒரு அராஜக போக்கு மதங்களுக்குள்ளாக இருக்கக்கூடாது. இவங்க வந்து என்ன பண்ணணுன்னாக்கா, சுவாமி விவேகானந்தர் பேசின வார்த்தைகள் கொண்ட புஸ்தகங்கள், அவருடைய வார்த்தைகளை மத தலைவர்கள் முதலாவது வாசிக்கணும். ஆக்சுவலாக நான் குறிப்பிட்ட இந்து மதத்தை சார்ந்த தலைவர்களுக்கு, குருமார்களுக்கு என்னுடைய சின்ன அன்பான ஒரு வேண்டுகோள்.
ம்.
ஏன்னா நீங்கள் கிறிஸ்துவங்களை அடிக்கிறீங்க, மசூதியை இடிக்கிறீங்க, மாட்டுக்கறி சாப்பிட்டா வெட்டுறீங்க, மாட்டுக்கறி சாப்பிட்டா தொத்தி தொத்தி அடிக்கிறீங்க. வயசானவங்களும் ட்ரெயினில் ஒருத்தன் டிஃபன் பாக்ஸில் வச்சுருந்தார் மாட்டுக்கறி, அவரை ட்ரெயின்லேயே போட்டு அடிச்சு துவைச்சி எடுத்துட்டாங்க.
ம்.
இந்த வெறித்தனங்கள் உங்களுக்கு வரக்கூடாது. உங்களுக்கு வெறித்தனங்கள் வரக்கூடாது. அன்போடு கூட வாழ வேண்டும், அகிம்சையோடு கூட வாழ வேண்டும், எல்லோரையும் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் சுவாமி விவேகானந்தருடைய வார்த்தைகள், அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாம் புஸ்தகங்களாக வெளியிடப்பட்டிருக்கிறது, இன்டர்நெட்டில் இருக்குது.
ம்.
தயவுசெய்து மத குருமார்கள் அவருடைய சொற்பொழிவுகளை நீங்கள் கேளுங்கள். அவர் ஆற்றிய சொற்பொழிவினுடைய அந்த வார்த்தைகளை நீங்கள் வாசியுங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ளாக மனமாற்றம் வரும். உங்களுக்கு புரியாத ஒரு ஒழுக்கம் உங்களுக்குள்ளாக அது பக்தியாக மலரும்.
ம்.
அப்பொழுதுதான் இந்தியாவிலே கலவரங்கள் வெடிக்காது. மனிதனை மனிதன் வெட்ட மாட்டான், மனிதனை மனிதனுக்குள்ளாக ஜாதி பார்க்க மாட்டான், மனிதன் மனிதனுக்குள்ளாக மொழி பேதங்கள் பார்க்க மாட்டான். மதம் என்பது மனிதனை பக்குவப்படுத்துவது, மதம் என்பது மனிதனை தூய்மைப்படுத்துவது, மதம் என்பது மனிதனை நேரான ஒரு ஒழுக்கத்திற்குள்ளாக, உண்மைக்குள்ளாக, சத்தியத்திற்குள்ளாக வழிநடத்துவதுதான் மதத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அங்கீகாரம். மதத்தின் பேராலே நீங்கள் கேட்ட கேள்வியிலே கலவரங்கள் வெடித்துக் கொண்டிருக்கிறது, உயிர்கள் கொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் அடிக்கிறவர்கள். முதலாவது விவேகானந்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள். அந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டால் உங்களுக்குள்ளாக மனமாற்றங்கள் வரும். நான் ஏன் வந்து பைபிளை படிங்க நீங்கள் மனம் மாறிங்கன்னு சொல்லலை அப்படின்னாக்கா, நான் மதம் மாத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதையும் படிங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் காந்தி படித்தார், அவர் யார் கொம்பெடுத்து அடிச்சா நீ பைபிள் படிக்கணும்னு சொல்லி, அவர் தினமும் கிறிஸ்துவ பைபிளை வாசித்தார். அவர் தினமும் வாசித்தார் அவர். அதனால் அவர் கிறிஸ்டின் ஆயிட்டாரா என்ன? அதை வாசிக்க வாசிக்க அவருக்குள்ளாக ஏதோ ஒரு எழுப்புதல்கள், ஏதோ ஒரு மாற்றங்கள், ஏதோ ஒரு ஒழுக்கங்கள், ஏதோ ஒரு பண்புகள் அதிகமாக வளர்ந்தது. அதனால் அவரால் இந்தியாவுக்கு விடுதலை பெற்று தர முடிந்தது. அதனால் அவர் அகிம்சை என்கின்ற ஒரு கொள்கையை அவர் எடுத்துக்கொண்டார். கிறிஸ்துவ வேதத்தை முடிஞ்சா வாசிங்க. அதுக்கு முன்னாடி இந்துக்களாக இருக்கின்ற நீங்கள் எல்லோரும் தயவு செய்து சுவாமி விவேகானந்தருடைய வார்த்தைகளை வாசியுங்கள். அப்பொழுது மனிதனை உங்களால் நேசிக்க முடியும். அவருடைய குருவான ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய புஸ்தகங்களை கூட இருக்கு, அவருடைய சொற்பொழிவுகள் கொண்ட புஸ்தகங்களை கூட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வாங்கி வாசிங்க சார். நல்ல பண்புகளை கொடுக்கும், நல்ல பழக்கங்களை கொடுக்கும், நல்ல எண்ணங்களை கொடுக்கும். அப்பொழுது நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ்வீர்கள். அப்பொழுது நீங்கள் இந்த உலகத்திற்கு சமாதானத்தை கூறி வருகின்ற பிள்ளைகளாக வாழ்வீர்கள். அப்பொழுது நீங்கள் அன்பை குறித்து பேசினால் எல்லோரும் கேட்பார்கள்.
நன்றி சார்.
Thank you.